இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, வீட்டில் மாவு எதுவுமே இல்லை அப்படிங்கும் போது வீட்டில் இருக்கிற ரவையை வச்சு நம்ம காய்கறியும் சேர்த்து இட்லி எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தான் நான் செஞ்சுருக்கேன். காய்கறியெல்லாம் சேர்த்து இந்த மாதிரி இட்லி பண்ணி கொடுக்கும்போது குழந்தைங்களுக்கு சத்தானதாக கொடுத்த மாதிரி இருக்கும். கூடவே கார சட்னி, உடச்சக்கடலை சட்னி ரெண்டுமே செஞ்சுருக்கேன். இட்லியும் நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. இதை நான் எப்படி செஞ்சேங்கிறத வீடியோவில் போய் பார்த்துடலாம். மாவு கலந்து வைக்கிறதுக்கு ஒரு பவுல் எடுத்துகிட்டு இந்த கப்பால் முக்கால் கப் ரவை எடுத்திருக்கேன். உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி ரவை எடுத்துக்கோங்க. சின்ன கப்பில் ஒரு அரை கப் தயிர் எடுத்திருக்கேன். தயிருமே ரொம்ப புளிக்கக்கூடாது, லைட்டாக புளிச்சிருந்தாலே போதும். முக்கால் கப் ரவைக்கு கால் டீஸ்பூன் பேக்கிங் சோடா சேர்த்துட்டு கூடவே கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஃபஸ்ட்டு கலந்துட்டு அதுக்கப்புறமா நம்ம தண்ணி சேர்த்து கலந்து வச்சிடலாம். இந்த ரவை பார்த்திங்கன்னா ஒரு அரை மணி நேரமாவது ஊறினா தான் இட்லி நல்லா சாஃப்டாக வரும். வீட்டில் எதுவுமே இல்லைங்கும் போது இந்த மாதிரி ரவை இருந்ததுன்னா ஒரு அரை மணி நேரத்தில் நம்ம டிஃபன் செஞ்சிடலாம். இப்போ இந்த அளவுக்கு கலந்து வச்சுட்டு இப்போ ஊற வச்சுட்டு நம்ம சட்னி ரெடி பண்ணிடலாம். அது வரைக்கும் ரவை நல்லா ஊறி வரட்டும். ஒரு வாணலில் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் நல்லா சூடாக இருந்ததுக்கப்புறமா ஒரு பதினஞ்சு பல் பூண்டு, சின்ன வெங்காயம் ஒரு பத்து சேர்த்துட்டு கூடவே காரத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு காஞ்ச மிளகாய் வந்து ஒரு பத்து சேர்த்துருக்கேன். பூண்டு வெங்காயம் அது ரெண்டும் நல்லா கலர் மாறுற வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இந்த இட்லி பார்த்திங்கன்னா நம்ம புளிக்காமல் உடனே செய்கிறதுனால இந்த கார சட்னியோடு வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு கலர் மாறினதுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த சூட்டுலேயே இந்த புளியை சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம சட்னி அரைச்சி எடுத்துக்கலாம். ஆற வச்சு ரெடியாக வச்சுருக்கேன். இப்போ இது கூட நாட்டு சர்க்கரை கொஞ்சமாக சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துக்கலாம். அப்போ தான் புளிப்பு, காரம், இனிப்பு மூணு சுவையும் இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இந்த பக்கம் உடச்சக்கடலை வச்சுருக்கேன். இது ரெண்டையுமே அரைச்சிட்டு பாருங்கள், நல்லா தாளிச்சிட்டு நல்லா பார்க்கும் போதே கலர்ஃபுல்லாக இருக்குது, பார்க்குற போதே டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இதை ஒரு பக்கமாக எடுத்து வச்சுட்டு இப்போ நம்ம மாவை பார்த்துடலாம். ரவையும் நல்லா ஊறிடுச்சு. அரை மணி நேரம் நல்லா ஊறினதுனால நல்லா ஊறிருக்கு. இப்போ வந்து நம்ம காய்கறியெல்லாம் சேர்த்துக்கலாம். உங்கள் வீட்டில் குழந்தைங்க என்னென்ன காய்கறி சாப்பிடுவாங்களோ அந்த மாதிரி காய்கறியை எடுத்து நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்குங்க. நான் இன்றைக்கி கேரட்டு, குடமிளகா, ஸ்ப்ரிங் ஆனியன் மூணுத்தையுமே நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துட்டு கூடவே தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த அளவுக்கு பாருங்கள், மாவு நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இதை எடுத்து வச்சுட்டு நம்ம இட்லி பாத்திரத்தில் மாவை ஊற்றி இட்லியாக சுட்டு எடுத்துட வேண்டியது தான். இங்கே இட்லி குண்டானில் தண்ணி நல்லா சூடாயிருச்சு. மேலே தட்டுலேயும் எண்ணெய் தடவி வச்சுருக்கேன். இப்போ மாவை ஊற்றிடலாம். கொஞ்சம் திக்காக இருக்குன்னு லைட்டாக தண்ணி ஊற்றிட்டேன். கொஞ்சம் தண்ணியாட்டம் ஆயிடுச்சு. ஆனால் இட்லி வந்து குண்டு குண்டாக வராது. எந்த இட்லி வந்து பார்த்திங்கன்னா சப்பையாக தான் வரும், ஒரு மாதிரி தட்டையாக வர மாதிரி இருக்கும். ஆனால் சாஃப்டாக இருக்கும் இட்லி எல்லாம்.
நம்ம வெஜிடபிள் பிரியாணி செய்யும் போது காய்கறி எல்லாம் எப்படி லாஸ்ட்டாக மேலே வருமோ அது மாதிரி தாங்க இந்த இட்லியுமே நல்லா வெந்ததுக்கப்புறமா இந்த காய்கறியெல்லாம் நல்லா மேலே வந்துடும். பார்க்கும்போது கலர்ஃபுல்லாக இருக்கும், குழந்தைங்களும் விரும்பி சாப்பிட்டுக்குவாங்க. இப்போ லாஸ்ட்டாக மேலே கொஞ்சம் இட்லி பொடி தூவிக்கலாம். பார்க்கும்போது கலர்ஃபுல்லாக இருக்கும். எல்லாத்துலேயும் நல்லா தூவிட்டு அதுக்கப்புறம் மூடி போட்டு வேக வச்சு எடுத்துட வேண்டியதுதாங்க. இப்போ மூடி போட்டுடலாம். இட்லி நல்லா வெந்துருச்சு. இப்போ மூடியை ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பார்க்கும்போதே கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள் இட்லி. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுங்க. இந்த வீடியோ அவ்வளோதாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.